மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதியார் அவர்களுடைய 72வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக மாதவரத்தில் மராத்தான் என்ற நிகழ்வு தொடங்கி நடந்தேறியிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியிலே 2100 பேர் பதிவு செய்து ஏறக்குறைய 1000க்கு மேற்பட்டவர்கள் பதிவு செய்யாதவர்கள் கலந்து கொண்டு 3000க்கு மேற்பட்டவர்கள் ஓடி வந்து முடித்திருக்கிறார்கள். அதிலே முதலில், இரண்டாவது, மூன்றாவது வந்தவர்களுக்கும் சிறு குழந்தைகள் வந்தவர்களுக்கு, பெண்களில் முதலாவது வந்த 3 பெண்களுக்கும் ஒரு மாற்றுத்திறனாளிக்கும், பெரம்பலூரிலிருந்து வந்திருக்கின்ற மாற்றுத்திறனாளி ஒருவருக்கும் மற்றும் வயதான ஒருவருக்கும் இங்கு பரிசுகள் வழங்கப்பட இருக்கின்றன. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் IAS அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய பகுதி கழக செயலாளர்கள் தம்பி தனியரசு, வைமா அருள்தாசன், ஏவி ஆறுமுகம், துக்காராம் மற்றும் மீவே கருணாகரன், அருளரசன், ஜெய்மதன், ஆர்டி குமார், சுதாகர் மற்றும் தயானந்த் போன்றவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே அவர்களுடைய பங்களிப்புக்காக என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி நல்லபடியாக நடப்பதற்கு நமக்கு பெருமளவிலே உதவிய நம்ம ஊரிலே முதல் முதலாக வந்து RC construction என்ற அடுக்குமாடி கட்டிடத்தை கட்டி இப்பொழுது பல அடுக்குமாடி கட்டிடங்கள் எல்லாம் வந்திருக்கின்றன. ஆனால் முதலிலே தைரியமாக மாதவரத்திலே காலடி வைத்தது RC construction. அது மட்டுமல்ல, 300 படுக்கைகள் கொண்ட ஒரு பெரிய மருத்துவமனையை நமக்கு அவர்கள் இங்கு அளித்திருக்கிறார்கள், இங்கே நிறுவி இருக்கிறார்கள். மிக சிறப்பாக ஏழைகளுக்கு தகுந்த போல சிகிச்சைகள் குறைந்த கட்டண அளவிலே அவர்கள் அந்த மருத்துவமனையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எல்லா மக்களுக்கும் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்ட அந்த நிறுவனத்திற்கு அதன் சார்பாக வந்திருக்கின்ற டாக்டர் டேனியல் அவர்களுக்கும் டாக்டர் வில்சன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இந்த நிகழ்வுக்கு பங்களித்திருக்கின்ற லைஃப் ஸ்டைல் திரவியா அவருடைய முதலாளி ஓனர் பவன்குமார் ஜெயின் அவர்களுக்கும் பேர்ல் அதனுடைய நிறுவனருடைய தலைவர் பப்ளு அகர்வாலுக்கும், மெடிமிக்ஸ் நிறுவனத்திற்கும், சாசன் மேங்கோஸுக்கும் இந்த ஈவெண்ட்டை இந்த அளவுக்கு பிரமாதமாக மிக அருமையாக கடந்த 20-25 நாட்களாக பணியாற்றி சிறப்பாக நடத்தி தந்த புரோஸ்மார்க்கினுடைய நிறுவனர் தம்பி பிரவீன் அவர்களுக்கும் அவருடன் இருக்கின்ற அந்த குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இதில் கலந்து கொண்டு இந்த மாரத்தான், மாதவரத்தில் மாரத்தான் நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தி தந்த உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி. இப்பொழுது உங்களை வாழ்த்தி நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் ஐஏஎஸ் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள்.